பணம் நமக்கு மொத்தமா கிடைக்கும். எப்படின்னு வச்சுக்கோங்களேன், போனஸ் அப்பா அம்மா கொடுக்குறாங்க, இல்லை தாத்தா வழியில் ஒரு சொத்து விற்கிறது மூலமாக, அது மூலமாக நமக்கு ஒரு மிகப்பெரிய தொகை வருதுன்னு வச்சுக்கிடுவோம். அந்த தொகையை நாம் எப்படி முதலீடு செய்வது? நம்ம தேவைக்கோ மற்ற விஷயங்களுக்கோ பயன்படுத்தி கொள்வது வேறு. ஒரு குறிப்பிட்ட அளவு தொகையை பின்னால் வரும் காலத்திற்காக முதலீடு செய்வது, அதை எப்படி செய்யணும்? அசட் அலோகேஷன் அப்படிங்கிற அடிப்படையில் இப்போ பங்குச்சந்தை சார்ந்த திட்டங்களுக்கு 50%, 30% கடன் சந்தை சார்ந்த திட்டங்களுக்கு, மீதி 10லேருந்து 20% தங்கம், வெள்ளி, இப்படி கமாடிட்டி தொடர்பான விஷயங்களுக்கு முதலீடு செய்யலாம். இப்படி செய்யும்போது நாம் முழுமையான லாபத்தை பெற, உதாரணத்துக்கு 40 வயசில் இருக்கிற ஒருத்தருக்கு 50,000 ரூபாய் கிடைக்கிது. அப்போ அந்த இதில் 50லேருந்து 60% ஈக்விட்டி திட்டம், 30லேருந்து 40% கடன் திட்டம், 10லேருந்து 20% கோல்டு இப்படின்னு வச்சுக்கிட்டா ஒரு 30,000 ரூபாய் ஈக்விட்டி திட்டங்களுக்கும், 15,000 ரூபாய் கடன் திட்டங்களுக்கும், மீதி 5,000 ரூபாய் கோல்டுக்கும் பிரித்து முதலீடு செய்யலாம். இப்படி அனைத்து திட்டங்களையும் உள்ளடக்கியது தான் மல்டி அசட் ஃபண்ட். இந்த மல்டி அசட் ஃபண்டில் நாம் இன்வெஸ்ட் பண்ணும்போது இது எல்லாத்தையும் சேர்த்து அந்த ஒரு ஃபண்ட் நமக்கு கொடுத்துருது. அப்படிப்பட்ட ஃபண்டுகளை பற்றி மேலும் விவரங்கள் வேணுமா? கமெண்ட் பண்ணுங்கள். அதில் என்னென்ன ஃபண்டுகள் என்னென்ன பெர்சன்டேஜ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, 3 வருஷத்தில் என்ன ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, 5 வருஷத்தில் என்ன ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, சின்ஸ் இன்செப்ஷன்ஸ் என்ன ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, இப்படி எல்லா தகவல்களையும் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கும். Approved mutual fund distributor Annamuthu Rajadurai, Sankaran Koil.